கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் செப்டம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி. எத்தனை மணிக்குன்னா காலைல அஞ்சே கால் வரைக்கும் ரேவதி, அதுக்கப்புறம் அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, திருத்தியை திதி, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம் என்னென்னா, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகாலய பட்சத்தில் திருத்தியை திதியை நாம் அனுஷ்டிக்க வேண்டும். திருத்தியை திதியில் உங்கள் வீட்டில் முன்னோர்களில் யார் இறந்திருக்கார்களோ அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய திதி, சார்த்தம், தர்ப்பணங்கள் இதெல்லாம் பண்ணணும். தான தர்மங்கள் செய்து மினிமம் மூணுலேருந்து அஞ்சு பேருக்கு அன்னதானம் செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். எட்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், அதனால் கேத்துவுடைய நட்சத்திரமாக இன்றைய நாள் இருக்கிறது. கேது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கார்? Kanni யில் உட்காந்துருக்காரு. அவரும் அஸ்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரத்துடைய சாரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் yes, it's going to be bright. முதல் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு டவுட்டிங் நேச்சர் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். சில பேருக்கு தப்பு என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் அதிகரிக்கும். சில பேருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் மிக அதிகமாக இருக்கும். விநாயகரை மனசார நினச்சிட்டு போங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன் கேது சேர்ந்து இருக்கிறனால கண்டிப்பாக பசங்களுக்கு கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டுபிடிப்பீங்க. ஓ, இதுதான் பிரச்சனையா அப்படின்னு அதை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு உட்காந்து பாடம் நல்லா சொல்லி கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே லாபம்தான். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பெண் அல்லது உங்களுடைய மூத்தவர் அல்லது மூத்தவள் அவர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேருக்கு ஆதாயங்கள், ரகசியமான பணவரவு, அதன் மூலியமாக வெற்றி, அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். ஏன்னா லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறனால நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். மிகவும் யோகமாக நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலுக்காக வேலைக்காக இருக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றி விரிவாக உட்காந்து பேசுவீங்க. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்பீங்க. அங்கே மொத்தம் இன்றைய நாள் கடக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் குறை தீர்க்கும் முகாம் நடத்தக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு கஷ்டத்தை கேட்டுக்குங்க. உங்கள் அட்வைஸ்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். எது கொடுக்கணுமோ சொல்லுங்கள், அது சொல்லக்கூடாதோ அது சொல்லக்கூடாது, அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் புதன் உட்கார்ந்துருக்காருங்கிறதே பெரிய யோகம் ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய திரிகோணத்தில் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு, கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. கேது எங்கே இருக்காருன்னா ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ வெளியூர் வெளிநாடுகளுக்கு சில பேர் பயணங்களுக்காக செய்யக்கூடிய வேலைகள் சக்சஸ் ஆகும். இன்னொன்று, அப்பா பாட்டனார் மூலியமான ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, நீங்கள் பேசுறது எல்லாமே ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கிற மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் அது கொஞ்சம் ஈஸி பண்ணி பேசுறது நல்லது. தான தர்மங்கள் செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஹேரம்ப கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்கப்படுது. என்னதான் அஷ்டமத்தில் சந்திரன் போனாலும் கன்ஃபியூஷன் தான் கொடுக்கும், குழப்பம் தான் கொடுக்குமே தவிர வேற ஒன்றும் நடக்காது. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை புரிஞ்சுங்க, எவ்வளோ குழம்புறீங்களோ அவ்வளோ ரிசல்ட் பாசிட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறதுங்கிறது உங்களுக்கு தெரியும். குழம்பிய நிலையில் இருக்கக்கூடிய ஆட்கள் எப்பவுமே ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் தெளிவு பிறக்கும் பொழுது அவங்களுக்கே பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நடக்கும். மறதி சம்டைம்ஸ் இருக்கலாம்.
மற்றபடி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மைண்டே பிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி சில பேருக்கு இருக்கலாம். ஆனால் எந்த விதமான கெடுபலன்கள் நடக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு, லக்னத்துல சுக்கிரன் உட்காந்துருக்காரு. கண்டிப்பாக நீங்க பார்க்கக்கூடிய வரன் கண்டிப்பாக கிடைப்பாங்க. அதில் கேது கனெக்ட் ஆகிறதுனால மருத்துவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேறு மொழி பேசக்கூடிய நண்பர் மூலியமாக இந்த நாள் ஆதாயங்கள் பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். அது ஒன்று தான், வேறு ஒன்றுமே இல்லை. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரோகங்களை தீர்க்கக்கூடிய, கடனை தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள். அது ஒரு பெரிய யோகம். ரெண்டாவது, இந்த சந்திரன் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல சூரியன் கேது உட்கார்ந்துருக்கிறது. அந்த கேத்துவுடைய சாரத்தை சந்திரன் வாங்கியிருக்கிறது, சந்திரனுடைய சாரத்தை கேது வாங்கியிருக்கிறது. இதெல்லாம் பெரிய ஒரு வெற்றியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு நண்பர்கள் கொடுக்கக்கூடிய உதவி, அதனால் ஒரு கடன் அடையும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உணவில் கவனம் தேவை. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நல்லா இருக்குங்க. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், திரிகோணத்தில் புதன். கண்டிப்பாக இந்த நாள் அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட, கணக்கு சம்பந்தப்பட்ட, ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். ஃபேமிலி ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படப்படுறது. திருப்தியும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது, சந்திரன் நல்லா அமைஞ்சிருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அனைத்து விதமான பிரச்சனைகளும் மனபலத்தோட முடியக்கூடிய நாள். பிளான் பண்ணுவீங்க, உட்காந்து பிளான் பண்ணக்கூடிய காரியங்கள் ஜெயிக்கும், வெற்றி அடையும். இதெல்லாமே பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். அதனால் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து பண்ணுங்கள்.
தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக நிறைய பேருக்கு இருக்க போகிறது. உடம்பு பாதிப்புகள் அத்தனையுமே குணமாகக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. ஏன்னா சனி பார்வை சந்திரன் மேலே விழுகிறது. கேது தொடர்பு வரும் பொழுது மெக்கானிக்கல் டிஃபெக்ட்ஸ் சில பேருக்கு வரலாம். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கணும். என்ன ஒன்று தொட்டால் எல்லாம் கீழே விழுகும், ஒன்று தொட்டால் எல்லாமே வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகாமல் இருக்கிற மாதிரி கன்ஃபியூஷன் கொடுக்கும். ஆனால் அதெல்லாம் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. என்ன மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, ராமபிரானை மனசார வணங்கிட்டு இந்த காரியத்தை அடுத்து பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்குன்னா பணத்துக்கு பஞ்சம் கிடையாதுன்னு சொல்லுவோம். வாக் சுத்தி இருக்கணும், நா வன்மை இருக்கணும்னு சொல்லுவோம். அதனால பேச்சில் கவனம் தேவை. இந்த நாள் நம்ம சொல்லக்கூடியது நடக்கணும் அப்படிங்கிறதுனால சொல்லக்கூடிய விஷயங்களை கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, முதல் ராசி லக்னமாக Dhanushu, இரண்டாவது Mesham, மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்கலாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி வந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.